வணக்கம். தெய்வீக அன்னை லலிதையோட 1000 நாமங்கள்ல இருந்து சில குறிப்பிட்ட நாமங்களோட ஆழமான அர்த்தங்களை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம்.
லலிதா சஹஸ்ரநாமம் அன்னை பராசக்தியோட 1000 நாமங்களை கொண்ட ஒரு அற்புதமான துதி. அதிலிருந்து ஒரு 30 நாமங்களோட ஆழமான அழகதான் நாம இன்னைக்கு ஒன்னா சேர்ந்து அனுபவிக்க போறோம். வாங்க, இந்த தியான ஸ்லோகத்தோட நம்ம பயணத்தை ஆரம்பிக்கலாம்.
சரி, நம்மளோட இந்த தெய்வீக பயணத்துல இன்னும் கொஞ்சம் ஆழமா போலாம் வாங்க. முதல் தொகுதியா அன்னை பராசக்தி எப்பேற்பட்ட ஒரு பேரின்பத்துல ஒரு பரவச நிலையில இருக்கா அப்படிங்கறத விவரிக்கிற நாமங்களை நம்ம பார்க்கலாம்.
வாங்க, இந்த ஒவ்வொரு புனித நாமத்தையும் அதோட அர்த்தத்தோட அப்படியே மனசுல நினைச்சு பாப்போம். முதல்ல மதசாலினி, அதாவது பேரானந்த நிலையில ஜொலிக்கிறவள். அடுத்தது மத கூர்ணி தரக்தாட்சி, பரவசத்துல அவளோட கண்கள் சிவந்து சுழலுமா. அடுத்து மத பாடலகண்ட பூ, அதே பரவசத்தால அவளோட கன்னங்கள் ரோஜா நிறத்துல இருக்குன்னு அர்த்தம். சந்தன திரவ திக்தாங்கி, உடம்பு முழுக்க சந்தன குழம்பு பூசியவள். கடைசியா ஷாம்பேய குசும பிரியா, செண்பக பூக்கள்னா அவளுக்கு ரொம்ப இஷ்டமா. பாத்தீங்களா, அந்த தெய்வீக ஆனந்தத்தோட உச்சத்துல அன்னை எப்படி இருக்கான்னு இந்த நாமங்கள் எவ்வளவு அழகா நமக்கு காட்டுதுன்னு.
அன்னியோட அந்த பேரானந்த நிலையில இருந்து இப்ப அவளோட எல்லையில்லாத ஞானத்துக்கும் கருணைக்கும் நம்மள கூட்டிட்டு போற அடுத்த பகுதிக்கு வந்திருக்கோம். இந்த நாமங்கள் மூலமா அவளோட திறமை, கருணை, அப்புறம் சில ஆன்மீக மரபுகள்ல அவளோட பங்கு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்.
குஷலா, அதாவது எல்லா கலைகள்லயும் ரொம்ப திறமையானவள். கோமலாகாரா, ரொம்ப மென்மையான வடிவம் கொண்டவள். குருகுல்லா, இது குருகுல்லாங்கிற ஒரு சக்தி தேவதைய குறிக்குது. குலேஸ்வரி, குலம் அதாவது அறிபவன், அறியப்படுவது, அறிவன் சொல்ற அந்த மூன்றுக்கும் அவதான் தலைவி. குலகுண்டாலயா, மூலாதார சக்கரத்துல வசிக்கிறவள். அப்புறம் கௌல மார்க தத்பர சேவிதா, கௌல மார்க்கத்தை பின்பற்றுபவர்கள் வணங்கும் தெய்வம். சொல்லப்போனா ஞானத்துக்கான பாதையும் அவதான், அந்த பாதையோட இலக்கும் அவதான். இந்த நாமங்கள் நமக்கு உணர்த்துது.
அன்னையோட ஆனந்தத்தையும் ஞானத்தையும் பார்த்தாச்சு. இப்போ அடுத்து அவளுக்குள்ள இருக்கிற மிக முக்கியமான சில தெய்வீக குணங்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். மன நிறைவு, புத்திசாலித்தனம், அமைதி, இந்த மாதிரி குணங்களை சொல்ற நாமங்களை இப்ப பார்க்கலாம்.
துஷ்டிஹி, அதாவது எப்போதுமே ஒரு மன நிறைவோட இருக்கிறவள். புஷ்டிஹி, ஊட்டச்சத்தோட சக்தியே அவதான். மதிஹி, அறிவும் புத்திசாலித்தனமா திகழ்பவள். திருதிஹி, மன உறுதியோட வடிவமே அவதான். சாந்திஹி, அமைதியோட திருவுருவம். இந்த நாமங்கள் எல்லாம் ஒரு தெய்வீக உணர்வோட அடிப்படை குணங்கள் என்னென்னு காட்டுறதோட நாமளும் அடைய வேண்டிய நிலைகள் இதெல்லாம் தானே நமக்கு வழிகாட்டு.
இப்போ இந்த ஒரு நாமத்தை மட்டும் நாம தனியா பார்க்க போறோம். இது ரொம்பவே சக்தி வாய்ந்தது. ஸ்வஸ்திமதி.
இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? அவதான் முழுமையான முழுமுதற் உண்மை, வேற எதுவுமே இல்ல. அவதான் அந்த அசைக்க முடியாத யதார்த்தம். யோசிச்சு பாருங்க, எவ்ளோ ஆழமான ஒரு கருத்து இதுல அடங்கியிருக்குன்னு.
அவளோட கருணையை இந்த நாமங்கள் ரொம்ப அற்புதமா விளக்குது பாருங்க. காந்தி, ஒரு பேரொளியா பிரகாசமா இருக்கிறவள். நந்தினி, நமக்கு ஆனந்தத்தை கொடுக்கறவள். விக்னநாசினி, நாம வாழ்க்கையில வர்ற எல்லா தடைகளையும் நீக்கிறவள். தேஜோவதி, தெய்வீக ஒளியோட தேஜஸோட ஜொலிக்கிறவள். இந்த நாமங்கள் எல்லாம் அண்ண எப்படி தான் பக்தர்களுக்கு அருள் புரியறா அப்படிங்கறத நமக்கு நல்லா புரிய வைக்குது.
இப்போ நம்ம பயணத்தோட இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இதுல அன்னை எப்படி இந்த பிரபஞ்சத்துக்கே தாயா இருக்கா, அவரோட அந்த அண்ட வடிவத்தையும் அமைதியான அழகையும் வர்ணிக்கிற நாமங்களோட தொகுப்பை தான் நம்ம பார்க்க போறோம்.
குமார கண நாதாம்பா, அதாவது குமாரனுக்கும் கணநாதனுக்கும் தாய். த்ரிநயனா, சூரியன், சந்திரன், அக்னியை மூன்று கண்களா கொண்டவள். ஹம்சினி, உயர்ந்த ஞானிகளோட ஒன்றிணைந்தவள். மாதா, இந்த முழு பிரபஞ்சத்தோட தாய். மலையாசல வாசினி, மலைய மலையில வாசம் செய்பவள். இந்த நாமங்கள் எல்லாம் அவளோட அந்த எல்லையில்லாத எல்லாத்தையும் உள்ளடக்குன தன்மையோட நம்மள இணைக்குது.
நம்மளோட இந்த தியானத்தை இந்த அழகான நாமங்களோட நிறைவு செய்வோம். லோலாக்ஷி, அவளோட அழகான உருளும் விழிகள். மாலினி, விதவிதமான மாலைகளை அணிந்தவள். சுமுகி, ரொம்ப வசீகரமான அழகான முகம் கொண்டவள். நளினி, தாமர மாதிரி மென்மையான உடலமைப்பை கொண்டவள். இந்த நாமங்கள் எல்லாமே அவளோட தெய்வீக அழக போற்றி பாடுது.
சரி, இப்போ ஒரு முக்கியமான கேள்வி. இந்த 30 நாமங்களும் அன்னை பராசக்தியோட பல முகங்களை நமக்கு காட்டி ஒரு பயணம் மாதிரி கூட்டிட்டு போச்சு இல்லையா? இப்போ நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த நாமங்களோட அர்த்தத்தை நாம இப்படி ஆழமா புரிஞ்சுக்கிறது அந்த தெய்வீக சக்தியோட நமக்கு இருக்கிற தொடர்பை எப்படி இன்னும் பலப்படுத்துது?
இந்த அற்புதமான தியானத்துல என் கூட பயணிச்ச உங்க எல்லாருக்கும் என் மனமார்ந்த நன்றி. இது போல இன்னும் நிறைய தெய்வீக விஷயங்களை நாம ஒன்னா சேர்ந்து தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.